வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். பசுமை இந்தியா மக்கள் நலக் கழகம் மற்றும் யூனிட்டி சோசியல் வெல்ஃபேர் டெவலப்மெண்ட் அறக்கட்டளை இணைந்து நடத்திய குடியரசு தின விழா மற்றும் ஆலோசனை கூட்டம் சென்னை பெரம்பூர் பகுதியில் அமைந்துள்ள பாலி பார்ட்டி ஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாற்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வினை திரு பாஸ்கரன், திரு சமீர்கான் அவர்கள் தலைமை தாங்கினார் மற்றும் இந்நிகழ்வில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன் காணொலியை காண்போம்.
ஆனால் அந்த அமைப்பு தலைவர்கள்னு சொல்கிறவங்க அந்த மக்களை மேம்படுத்துறதுக்கான வழி எதுவுமே சொல்கிறது கிடையாது. அதனால் நாம் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத உங்கள் ஆலோசனைகள் அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் ஆலோசனைகளுக்கு பிறகு ஐயா சமீர்கான் ஐயா அவர்கள் தெளிவாக பேசுவார், என்னென்ன பிளான் வச்சுருக்கிறோம் அப்படின்றத சொல்லுவார். அதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு அடுத்த மீட்டிங் வரும்போது நம்ம வந்து ஒரு வலுவான அமைப்புக்கு என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள். இந்த இதுலேயே சொல்லிட்டீங்கன்னா அடுத்த அமைப்பு அடுத்த மீட்டிங் வரும்போது அமைப்பை வந்து நம்ம பிரகடனப்படுத்தலாம். சரிங்களா? எல்லோருக்கும் வணக்கம். நன்றி.
நான் வந்து இந்த பசுமை இந்தியாவில் வந்து ஒரு கடந்த ஒரு பத்து வருடமாக நானும் அவரும் இருந்துட்டு இருக்கோம். நாங்கள் மக்களுக்காக என்னென்ன சேவைகள் அந்த மாதிரி நாங்கள் சர்வீஸ்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் சப்போஸ் வந்து இப்போது ஒரு லாஸ்ட்டாக ஒரு த்ரீ இயர்ஸ் பிஃபோர் வந்து அப்துல் கலாம் ஐயா சிலையை வந்து வைக்கணும், அதெல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சர்வீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். எங்களை நம்மளோட சர்வீஸ் வந்து இன்னும் நல்லபடியாக தொடர்றதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து உறுதுணையாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன்.
வணக்கம்.
நிறைய சொல்லலாம்.
என் பேர் வந்து யுவராஜ் யுவராஜ் நான் வந்து ரயில்வேல இங்கே பெரம்பலூர் ரயில்வே ஒர்க் ஷாப்பில் தான் வேலை பார்க்குறேன். நமக்கு வந்து அமைப்பு வந்து சிஐடியூவில் தான் நான் இருக்கிறேன். எப்படி நான் வந்து இங்கே வந்து இதெல்லாம் வந்து நம்ம சமீர்கானா, அவர் என் பேர் குமார், அவர் நானும் கிளாஸ்மேட்டு தான் வந்து நானும். அவர் எப்போ ஆரம்பித்தார் பசுமை இந்தியா, அப்போத்துலேருந்தே அவர் கூடயே ட்ராவல் அப்படியே பையன் வந்துகிட்டே தான் இருக்கேன் இது வரைக்கும். நாங்கள் வந்து அப்போத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்டோம். அந்த கையில் கொஞ்சம் காசு இருக்கும்போது நான் குமார் எல்லாம் ரெண்டு மூணு பேர்லாம் காசு போட்டு அந்த அந்த சாலையோரம் இருக்கிறாங்களா அவங்களுக்கு புடவை கொடுக்குறது, அப்புறம் எங்களால் முடிஞ்ச சால்வை, பெட்ஷீட்டு, அப்புறம் சில உதவிகள்லாம் என்ன இருக்கோ கையில் நூறுரூவா நீ வச்சிருக்கியா நீ வச்சிருக்கியா நூறுரூவா டக்கு டக்குன்னு போட்டு ஒரு அஞ்சு பேர் டக்குன்னு போட்டு ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு அஞ்சு பேருக்கு செய்வோம்.
இது அப்படியே வலுவடையணும். இப்போ அண்ணன் வந்திருக்காப்புல, எல்லாரும் இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் நம்ம என்கரேஜ் பண்ணி நம்ம நம்ம உறுப்பினரை இன்னும் பெருக்கணும். பெருக்கி பெருக்கிட்டு அவங்களுக்கான அதை பண்ணிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு சேவை செய்யறதெல்லாம் போட்டோம். என்னுடைய கருத்து என்னன்னா, நமக்கு இப்போ சாருக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், சாருக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், நம்ம அந்த வலுப்படுத்தணும். நமக்குள்ள இருக்க நிர்வாகிகளுக்கு என்னென்ன இருக்குன்னு பழத்து அவங்கள வலுப்படுத்தினாலே, சப்போஸ் நாங்கள் என்ன பண்ணோம்னா சிவிடிலலாம் இப்போ நான் சிவிடி அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது, ஆனால் என்னை கூப்பிடுவாங்க, நல்லதோ கெட்டதோ, அவங்க வீட்டில் நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ போத்தோடானோ அதை பொட்டியோடு முடிஞ்சிடும். நாங்கள் கூட போய் நிற்போம். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த நபர் வந்து எதிர்பார்க்க மாட்டார். அங்கே போய் ஒரு நின்ன உடனே ஆ ஆ பரவாயில்லப்பா, அப்பா குமார் கூட நாலஞ்சு பேர் வந்துக்கிறாங்கப்பா, ஒரு நல்லது அங்கே ஒரு எடுத்துக்காட்டு பசுமை இந்தியா அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு நல்லது நடக்குதுன்னா நம்ம குரூப்பாக போய் நின்னாவே அங்கே ஒரு மாஸ் ஆகிடும். அதே மாதிரி தான் அது மாதிரி சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் எடுத்துகிட்டு போகணும். ஒரு சார் சொன்ன மாதிரி அந்த போதைப் பொருள் போதைப் பொருள்லாம் ஊறி போச்சு உள்ள, அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும். இருந்தாலும் படிப்பு தான் முக்கியம். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு? பகுத்தறிவு, அவனை பகுத்தறிவு படுத்துன்னு தான் சொல்லியிருக்காரு. அவனை அவனை வந்து சிந்திக்க வைன்னு சொல்லியிருக்காரு. இதுதான், இதை இதை மட்டும் நம்ம பண்ணா போதும். ஒருத்தர்கிட்ட போய் நீ செய்யாத செய்ய அப்படிலாம் வேணாம். இதனால உனக்கு என்ன தீமை, நீ படிச்சு முன்னேறினா உன் குடும்பத்துக்கு என்ன நல்லது, அதுக்கப்புறம் உன் சுற்றி இருக்கிறவனுக்கு நீ என்ன பண்ண, இதை அவனை கொஞ்சம் டியூன் பண்ணி அதை அவனுக்கு பண்ணாவே போதும். இதுதான் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. பெருசாலாம் நீங்கள் படிச்சுட்டு போய் உக்காந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கூட இருக்கிறவனை நீங்கள் புழிச்சு விட்டு படி நல்லது கெ நல்லது செய்கிறானா தோளில் தட்டு, கெட்டது செய்கிறானா தலைமையில போட்டு தப்பு செய்ய நல்லா படி, படிச்சுன்னா நல்லா அப்படி இப்படி வாங்க, நம்ம சமுதாயத்துக்கு உதவி பண்ணுங்க, அது மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அதனால் ரொம்ப சிந்திக்க வேணாம். கூட இருக்கிறவங்கள அரவணைச்சு வாங்க. பின்னாடி நமக்கு சங்கதி இருக்குல்ல, அவங்களையும் ஊக்குவிங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நம்ம அது உதவி செய்கிறது வந்து அடுத்தது ஒன்று பொருளாதாரம். சும்மா வாய் வழியாக பேசிட்டு அப்படியே கலந்து விட்டு போ போயின்னு இருக்க முடியாது. பணம் வேணும், எதுக்கு இருந்தாலும் பணம் வேணும். இப்போ இதை நடத்துறீங்கன்னா பணம் வேணுமா இல்லையா? நம்ம போகும்போது ஃப்ரீயாக விட்டு போயிடுவானா? இதுக்கு ஒரு பணம் வேணும்ல, பொருளாதாரம் வேணும். அதுக்கான நம்ம பேஸ்மெண்ட்டு போகணும். அதனால் அதுவும் முக்கியம், இதுவும் முக்கியம். சேவை ஒரே குறிக்கோள் சேவை. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கலாம். போதைப் பொருள் அது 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 இது இது அதெல்லாம் வந்து அதெல்லாம் அப்போத்துலேருந்தே வந்துச்சு. கல் ராஜா காலத்துல பஞ்சா பாண்டியர் காலத்துலலாம் அதெல்லாம் வருது. அதெல்லாம் நம்மளால் மாற்ற முடியாது. இருந்தாலும் ஐயா சொன்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஃபைட் மாஸ்டர் நாதநிதி பேசுகிறேன். நான் வந்து பிரதர் கூட வந்து கொஞ்சம் பயணம் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து ரெண்டு பேரும் கலந்து பேசுவோம். இந்தமாரி போதைப் பொருள்லாம் இருக்குது, இந்த கெட்ட பழக்கம்லாம் இருக்குதுமா பிரதர், இதை வந்து நம்ம ஒரு மீட்டிங் மாரி வச்சுட்டு ஒரு நல்ல விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு எடுத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆலோசனை பண்ணோம். ஆனால் நாங்களும் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சோசியல் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எங்களுடைய பணியாற்றல் வந்து கண்டிப்பாக வந்து பயணம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். கரெக்டான ஒரு டீம் வந்து நம்மளுக்கு வந்து ஃபார்ம் ஆகலை. கரெக்டான டீம் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா எங்கெங்கே வந்து இது கெட்டது நடக்குதோ அதை போய் நம்ம முறையாக போயிட்டு அது வந்து எப்படின்னா சடன் போய் சொன்னோமோ அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது. அந்த இடத்துல ஒரு இளைஞர்களை உருவாக்கி ஒரு கல்வி ரீதியாக ரெடி பண்ணி அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஆலோசனை மீட்டிங் மாதிரி போட்டு அந்த இடத்த வந்து நம்ம ஒரு மென்ஷன் பண்ணி அந்த அந்த இடத்த வந்து நல்லதை எடுத்து சொல்லலாம். ஏன்னா எடுத்தோடனே நம்ம வந்து அது பண்ண இது பண்ணோன்னா நம்ம மேலே ரிவெஞ்ச் ஆகும். அதனால நம்ம முறையாக என்னவோ நீங்கள் கரெக்டாக செயல்படுறீங்களோ அதுக்கு என்னோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கூட நான் பயணம் பண்ணுறேன். Thank you.
Master வந்து நிறைய படங்களில் எல்லா கதாநாயகர்களோடும் நடிச்சார். ஸ்டண்ட் மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர்.
ஆமாம்,
அது இல்லாமல் இப்போ ஒரு ஐம்பது பாடலை தயார் பண்ணியிருக்காரு.
ஆ பாடல் ஆசிரியர் இருக்கார், பக்கத்தில் இருக்கார் பாடல் ஆசிரியர்.
பாடல் இவர் வந்து ஒளிப்பதிவு பண்ணுறாரு. சமூகத்திற்கு தேவையான பாடல்களை.
ஸோ அவர் ஆமாம் அப்படிதான் சொன்ன மாதிரி அதுவும் சொல்லிடுறேன். என்னென்னா நல்ல திறமைசாலியெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதனால் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து அவங்களுக்கு வந்து திறமையை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டுன்னு வந்து அவர் ஒரு நல்ல பாடகராக இருப்பார். ஆனால் அந்த ரெக்கார்டிங் தேட்டருக்கு வந்து பணம் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பொறுப்பெல்லாம் நான் எடுத்திருக்கேன். அந்த அந்த பேலன்ஸ் நான் பண்ணி அவங்கள பாட வச்சிருக்கேன். ஒரு பிரதரை வந்து ஏத சொல்லியிருக்கிறேன். அவங்க ஸ்டுடியோ செலவெல்லாம் நான் பொறுப்பெடுத்து அவங்கள பயணம் பண்ணின்னு இருக்கேன். ஏன்னா ஒரு சோசியல் ஒர்க்காக வந்து நாங்கள் என்னென்னா இதெல்லாம் நல்லது சரி. ஏன்னா நல்ல தர நல்ல நல்ல திறமைசாலிகளை வந்து நம்ம விட்டுறக்கூடாது.
நாதன் முரளியிலேருந்து ராஜேந்திர பிரசாத் இதுபோல் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு கூட நான் பாடல் எழுதியிருக்கிறேன். சில நல்ல கருத்தான பாடலும் எழுதியிருக்கிறேன். குடியை பற்றி திருத்தணும் இந்த மாதிரி. உதாரணத்துக்கு ஒரு நிமிஷம், ஒன்றா இருக்கணும், மனித அன்பாக இருக்கணும், எல்லா ஜாதி மதமும் இங்கே ஒன்றா சேர்ந்துக்கணும். நம்ம நாட்டிலே மத கலவரம் தோன்றி பெருகுதடா, இதை கட்டுப்படுத்தவே புத்தி புகட்டவே இராணுவம் சுற்றுதடா. மத கலவரம் தூண்டிவிட்ட சில மன்னர்கள் தானடா, இங்கே ரத்த வெள்ளத்தில் மாண்டி கிடக்கின்ற காட்சியை பாருங்கடா. சண்டைகள் தேவையில்லை கூடிடுவோம் முன்னாலே, ஜாதி மத பேதமின்றி சேர்ந்திடுவோம் முன்னாலே, உலகில் சிறந்திருக்கும் நம் நாட்டு முன்னாலே.
இயேசுவை கூப்பிடு, அல் அல்லாவை கூப்பிடு, ராமனை கூப்பிடடா. மூவர் முகவரியை எழுதி தந்தால் பிரச்சனை தீருமடா. மூவரும் இறங்கி சோதனை தீர்த்த அண்ணன் தம்பிதானடா என்று கூறிவிட்டால் இங்கிருக்கும் மதங்கள் வீணடா. ஒன்றாக கூடிடுவோம், உங்களை நாங்கள் போற்றுவோம். இனி ஒரு பேதமில்லை, மதங்கள் புகழ் போடும் பாடுவோம். கடவுள் அன்பை எண்ணி ஒன்றாக வாழ்வோம். எல்லா இனத்தையும் சேர்த்து அணைக்கின்ற இந்தியா பாருங்கடா. இந்த புனித நாட்டை இரண்டாக பிளக்க சதிகள் தோன்றுதடா. இனவெறியை தூண்டிடுவோருக்கு துணையும் செல்லாதே. இந்த பாரத நாட்டின் பிள்ளைகள் எங்களை மறந்துடாது. இனவெறி தலைவிரித்து ஆடுதீங்க முன்னாலே. இன்னும் பல எத்தனையோ சஞ்சலங்கள் நாட்டிலே. முழுசா பாட்டில் சொல்ல முடியாது என்னால். கட்சி தலைவர்கள் ஒன்றாக சேர்ந்து யோசித்து பார்க்கணையா. எல்லா ஜாதிகளும் ஒன்றாக வாழ வழிவகுக்கணையா. ஜாதி கொடுமையை மத கொடுமையை ஒடுக்க வேணுமையா. துன்ப தீண்டாமையை நாட்டை விட்டு துரத்த வேண்டுமையா. வேற்றுமையை வளர்ப்பவரை தீயில் கொளுத்துவோம். அரசியல் சட்டத்திலே ஜாதிகளை ஒழி. இந்தியா பேரை சொன்னால் உலக நாடு புகழணும், உங்களை மதிக்கணும்னு சொல்லி.
வணக்கம், என் பேர் பாலா. பெரம்பூரில் கண்ணபிரான் கோயில் தெருன்னு வீடு, பக்கத்தில் தான் இருக்கும். எனக்கு ஐம்பது வயசு மேலே ஆகுது. நானும் பிரதர் இருபது வருஷம் பிரிக்க முடியாத ஒரு நட்பில் இருந்தாங்க. அண்ணன் தம்பி கூட பிரிஞ்சிடலாம், ஃப்ரெண்டு கூட பிரிஞ்சிடலாம், ஆனால் எங்களால் பிரிய முடியாது. காலைல எழுந்தார் முகத்தை பார்க்கணும், தூங்கும்போது நாங்கள் பேசணும், அந்த மாதிரி நட்பில் இருந்தோம். நான் ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி மிஸ்டர் மெட்ராஸ் ரெண்டு வாட்டி மிஸ்டர் மெட்ராஸ் வாங்கிக்கிறேன். இந்தியா அட்டன் பண்ணியிருக்கிறேன். நான் ஜிம் ட்ரைனராக இருந்தேன். நான் அப்போ இங்கே ஒரு பெரிய தலைவர் ஒருத்தர் பிறந்துட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீடு, ஒன்றா தான் வளர்ந்தோம். பாக்ஸிங் பண்ணுவோம், ஃபுட்பால் பண்ணுவோம். அப்போ நான் பாடி பில்டிங் வந்து கேப்பார் கூப்பிட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர் செத்து போயிட்டார். என்னை விட மாட்டார் அவர். எப்பயும் நான் அவர் கூட தான் இருப்பேன். அவர் சாகிற முன்னாடி தான் விட்டார் என்ன. அது வரைக்கும் நான் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம் சில பிரிவுனால. அப்போ கேட்பார், நீ மட்டும் நல்லா செய்வ, தெருவில் இருக்கிற பசங்களாம் விட்டுறியே அப்படின்னு. தெருவில் ஒரு இருபது பசங்க இருப்பாங்க. இப்போ இப்பயும் அப்படி இருக்காங்க. அவங்க தெருவில் செத்த ரெண்டு பேரும். அப்போ சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் அவங்களுக்கு நான். அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டு என்னடா பண்ண போறீங்கன்னு. நான் எங்களுக்கு போர்டு வாங்கி தரான், எல்லாம் ஒன்றா இருக்கும் பசங்க ஒன்று சரி சொன்னார். சரி வாங்கி கொடுறாரு. ரெண்டு வாங்கி போர்டு கொடுத்தாரு. எல்லாம் மொத்தம் செஞ்சாங்க. சரி வேற என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. எல்லாம் கெஞ்சா அடிக்கிட்டு அடிக்கிறாங்க, என்ன பண்ணலாம்? எல்லாரும் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தாரலாம் அப்படின்னாரு. எல்லாருக்கும் எழுதி கொடுத்தேன். கொடுத்துட்டு யாரையும் கூப்பிட்டு ஒருத்தன் கூட வரல, எல்லாம் ஓடி போச்சுங்க. கூப்பிட்டு என்னடா தான் பண்ண போறீங்கன்னா எதுவுமே பண்ணல வரைக்கும். அவர் கேட்டார், நீங்கள் எப்படியா திருத்தி அவங்களே. கடைசி தான் போய் போச்சாங்களே. இப்போ நம்ம நீங்கள் முயற்சி எடுத்து பண்ணீங்கன்னா நான் கூப்பிட்டு வரேன் மொத்த வரைக்கும். இது நல்ல பசங்க, படிச்சவங்க இருக்கானுங்க, சில தவறு பண்ணுற பசங்க இருக்கானுங்க, நிறைய போதை பழக்கம் அதிகமாக இருக்காங்க. அவர் அப்பயும் எனக்கு திட்டுவார், எல்லாருக்கும் எல்லாம் பண்ண வேண்டியது தானே. பிடிச்சி கொடுக்காரு, நம்ம பசங்க பிடிச்சி கொடுக்காதுங்க, தப்பாயிடும், வேற மாதிரி போயிடும் அப்படின்னு. என்ன பண்ணலாம், இந்த மூளை யார் அது பாருன்னா அது நம்மளால வேற மாதிரி போயிடும். அதில் சரி நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவங்களை திருத்தறதுக்கு என்ன பண்ணணும், டீம் ஒர்க் பண்ணி அவங்க நான் கூப்பிட்டு வராங்களா வருவாங்க.
ஒரு டீம் ஒர்க்காக இருந்தால் அது செயல்படும்.
நல்லா படிச்சவங்க இருக்காங்க, இப்போ படிக்காத இதுவாக இருக்குதுங்க. அவங்க என்னமோ ஒரு பண்ணி நம்ம ஹெல்ப் பண்ணி அவங்க வழி பண்ணணும்னா ஒரு நல்லதாக இருக்கும்னு சொல்லி நான் ஒரு விருப்பப்படுறேன். நீங்கள்லாம் உதவி செய்யணும்.
நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுதாகர். நான் வந்து ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வந்து ஒரு ஸ்டாஃபாக இருக்கிறேன். இந்த தூய்மை இந்தியாவில் வந்து அன்பு சகோதரர் ஆனந்த் வந்து சார் வந்து சொன்னார், குமார் சார் சொன்னதுமே அவர்கிட்ட இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னாரு. செயல்பட்டோம். ஒரு சின்ன ஒரு வேலை ஒன்று வந்தது, சார்கிட்ட கொடுத்தோம். நம்ம பிரதர் அவரும் இந்த மீட்டிங்கில் கலந்துருக்காரு. அவர் வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து பங்களாவுடைய இன்சார்ஜாக இருந்தார். அவர் எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் ஒரு வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அவர் வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு ஸ்டாஃபாக வந்து ஒர்க் பண்ணும்போது என்கிட்ட சொல்லும்போது, என்னுடைய நம்பர் நண்பர் இருக்கார் சார் வந்திருக்காரு, நாங்கள் சொன்ன உங்களுடைய வேலை வந்து கிளியர் பண்ணிக்கலாம்னு சொன்னோம். சொன்னதுமே அவரும் எவ்வளோ ஃபோன் பண்ணியிருக்காரு அவங்க ஆஃபீஸுக்கு பாஸுக்கெல்லாம், ஒரு ரெஸ்பாண்டே இல்லை, ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அதை வந்து சொன்னதுமே சார்கிட்ட சொன்னோம். உடனே சார் ஒரு ஃபோனு தான் பண்ணார். அவருக்கு நாற்பது ஃபோனு கிட்ட அவங்க பண்ணி டீட்டெயில். ஏன்னா சார் கொண்டு போகக்கூடிய அந்த ட்ரஸ்ட்டுடைய பவர் எவ்வளோ இருக்குதுன்னு அவர் ஒரு பெரிய ஓனர், அவர் கோயம்புத்தூரில் இருக்கார், அவருக்கே தெரிஞ்சிருக்கு. இப்போ சார் போகும்போது இந்த தூய்மை அந்த ட்ரஸ்ட்டுன்னு சொல்லும் போது அவங்க லேப்டாப்ல அந்த இதெல்லாம் போட்டு பார்த்துருப்பாங்க. பார்த்துருக்கும் போது அப்போ இதனுடைய பவர் என்னன்றது நம்மளுக்கு அது தெரிஞ்சு அந்த சாரே வந்து நம்ம கூட இணைஞ்சு செயல்பட அவரும் இங்கே வந்திருக்காரு. அதுபோல் சொன்ன ஒரு ஒரு ஸ்கீமை வந்து நல்லா தான் இருக்குங்க. நம்ம வந்து அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து நம்ம சார் கூட சேர்ந்து ரொம்ப என்ன மக்களுக்கு என்னென்ன தேவை பிரச்சனைகள் அதெல்லாம் நம்ம எல்லாரும் கையில் எடுத்து நம்ம பண்ணோமா நம்மளுடைய பணி வந்து இன்னும் அதிகமாக வளரும். நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போனால் அவங்க நாலு பேர் நம்ம இந்த அமைப்பில் வந்து இணைவாங்க. இணைஞ்சால் நம்ம நல்லா வளர்ச்சி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் செயல்பாடு வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்ம செயல்பாடு எவ்வளோ செயல்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம தூய்மை இந்தியா வந்து நல்லா ஒரு வளர்ச்சி கொண்டு போவோம். இது ஒரே முடிச்சு.
பேர் ஆனந்த், பிரேந்திர பேசுகிறேன். நாங்களும் வந்து பசங்க கூட ஒரு பத்து வருஷமாக பசங்க இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸில் ஆஃபீஸ் இருக்குது. இருந்தோம். அது சில பேர் வந்து தேவையில்லாதெல்லாம் சொன்னாங்க. அப்படியே போயினுச்சு. அதுக்கப்புறம் அந்த டீமை கலைஞ்சிடுச்சு. சரி, அது நினைக்காத நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். ஒரு மூணு நாலு வருஷமாக அவர் லிங்க் கலந்துருக்கல. அதுக்கப்புறம் தான் அவர் டீம் கலைஞ்சிச்சுன்னு பார்த்தோம்.